வணக்கம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி இந்த நார்த்தங்காய் நல்லா ஊறிடுச்சுங்க உப்பில். இப்போ மசாலா போட்டு கிளறி எடுக்க போகிறேன். நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி பண்ண போகிறேன். இது ஒரு ரெண்டு நாள் போட்டு போட்டு மசாலாவை கிளறி எடுத்து திரும்ப இதே பாட்டிலை சுத்தமாக கழுவி வெயிலில் வச்சு எடுத்து பேக் பண்ணிடுவேங்க. நான் இந்த வந்து கட் பண்ணுற வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஒரு வீடியோ ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன், ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் முன்னாடியே போட்டிருப்பேன். அதோட லிங்க் வந்து நான் இதோட சேர்த்து அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் அதை வந்து எடுத்து பாருங்கள், எப்படி கட் பண்ணி எப்படி உப்பில் ஊற வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நார்த்தங்காய் வந்து ரொம்ப நல்லதுங்க. ஊறுகாலே வந்து டைஜஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒரு பருப்பு குழம்பு, ஒரு கஞ்சி, ஒரு க கேழ்வரகு கஞ்சி அந்த மாதிரி குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன துண்டு பீஸ் எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டீங்கனாலே ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஏஜானவங்க வந்து நார்த்தங்காய் ஊறுகாய்க்கு ரொம்ப விரும்புவாங்க. நாங்கள் வந்து கடையில் வாங்கினோம் அப்படின்னா ரொம்ப காரமாகவும் ரொம்ப எண்ணெயாகவும் தெரியுது. அதனால் வீட்டிலே எப்போவுமே ஊறுகாய் போட்டு வைக்கிறதாங்க. எலுமிச்சம்பழம் எல்லா சீசன்லேயுமே கிடைக்கும். ஆனால் இந்த நார்த்தங்காய் மட்டும் வந்து ஒரு பர்டிகுலர் சீசன், அந்த தை மாதம் அந்த டைமில் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ எனக்கு இந்த டைம் ரொம்ப நல்ல நார்த்தங்காய் பார்த்திங்கன்னா ரெண்டரை கிலோ தான் கிடச்சிது. நான் கட் பண்ணி போடுறப்ப வந்து இந்த ஜாடி ஃபுல்லாக முக்கால் அளவுக்கு இருந்துச்சு. கல் உப்பு போட்டு குலுக்கி குலுக்கி எடுத்து விடணுங்க. ஏன்னா நம்ம உப்பு வந்து அதான் சொல்கிறல, ரொம்ப முங்க முங்க ஊற வச்சோம் அப்படின்னா உப்பு அதிகமாகிடும். அதனால் கீழ் வரைக்கும் தான் உப்பு இருக்கும். நம்ம குலுக்கி குலுக்கி தான் விடணும், இல்லைன்னா வந்து பூஞ்சி மாதிரி ஆகிடும். கரெக்டான பக்குவத்தில் காலையில் ஒரு டைம், மத்தியானம் ஒரு டைம், ஈவினிங் ஒரு டைம் நான் வந்து அலசி அலசி தூக்கி தூக்கி குலுக்கி குலுக்கி விட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னா நார்த்தங்காய் ரொம்ப நல்லாவே ஊறிடுச்சு. அந்த தோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லுவாங்க டைஜஷனுக்கு. தோடு வந்து ஆனால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகாது. இந்த மாதிரி அழகாக கட் பண்ண அல்வா மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி வராமல் தோடு இருந்துச்சுன்னா அது உள்ளே போய் டைஜஸ்ட் ஆகுறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால தான் தோடு வந்து இந்த மாதிரி பிய்யிற அளவுக்கு நம்ம வந்து குலுக்கி குலுக்கி ஊற வச்சோன்னா தான் அது அதோட பெனிஃபிட்ஸ் வந்து ஃபுல்லாகவுமே நம்மளுக்கு வந்து சேரும். சும்மா குக் பண்ணோம் வேக வச்சோம் அப்படின்னாலும் வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு வந்து வெளியில் வச்சு நம்ம ப்ரிசர்வ் பண்ண முடியாது. இந்த மாதிரி நல்லா உப்பு போட்டு குலுக்கி குலுக்கி ஊற வச்சு எடுத்து நீங்கள் தாளித்து வைக்கிறப்போ இது ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நம்மளுக்கு தாராளமாகவே இருக்கும். எனக்கு எப்போவுமே நான் வந்து தை மாதம் ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா மார்ச்சில் ஊறுகாய் போட்டேன் அப்படின்னா எனக்கு நெக்ஸ்ட்டு தை மாதம் வரைக்குமே எக்ஸ்ட்ராவே இருக்கும். யாருக்கும் ஒரு பாட்டில் கொடுத்தேன்னா கூட எனக்கு மிச்சம் வந்து வருங்க. எப்போவும் அஞ்சு கிலோ ஊறுகாய் வரும். இந்த டைம் நார்த்தங்காய் கொஞ்சம் கம்மியாக தான் கிடச்சிது எனக்கு, ரெண்டரை கிலோ தான் போட்டிருக்கேன். எப்போவுமே இந்த பாட்டில் ஃபுல்லாக போட்டு வைப்பேன். ஓகேங்க, கிளறி எடுத்துட்டேன். சில பேர் இந்த தோடை எடுத்து அப்படி வெயிலில் வச்சு கூட உணர்த்தி எடுத்துகிட்டு திரும்ப போடுவாங்க. நான் அப்படி கிடையாது, இந்த சாரோடே போட போகிறேன். இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்டார்ட் பண்ணலாங்க. நல்ல மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அலுமினிய கடாயோ வேறு எதுவுமே யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதோட இந்த கெமிக்கல் ஊறுகாவில் உள்ள இதுவும் அதுவும் ரியாக்ட் ஆகும். மேக்ஸிமம் மண் இதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சில்வர் கடாய் நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சதுன்னா கூட எடுத்துக்கலாங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் ரியாக்ட் ஆகாது. ஏன்னா இது ரெண்டு நாள் வச்சு வச்சு கிளறி கிளறி எடுத்து தான் பாட்டிலில் போட போகிறேன். அதனால் மண் கடாய் தான் எடுத்திருக்கேன். எடுத்தோடனே லைட்டாக சுற்றி எண்ணெயை போட்டுக்கோங்க, இல்லைன்னா அது வெடிப்பு வரும்னு சொல்லுவாங்க மண் பாத்திரம்.
ஸ்டவ்வில் வச்சுட்டேன். இது சூடாகிறதுக்கு டைம் ஆகும். சூடாயிடுச்சுன்னா கடகடன்னு வேலை முடிஞ்சிருங்க. நான் இப்போ இது சூடானதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். வெந்தயமும் கடுகும் போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டு அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயமும் ஒன்றரை ஸ்பூன் வந்து கடுகும் சேர்த்துருக்கேன். நல்லா அந்த ஒரு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுக்கணும். ஊறுகாயில் போட்டு தாளிக்கிறதுக்கு மசாலா. அவ்வளோதான். கடுகு இப்போ கட கட கடகடன்னு வெடிப்பு வரும். வெடிப்பு வந்துன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த வத்தல் வந்து என்னோடய ஊறுகாய்க்கு கரெக்டான அளவுங்க. எக்ஸ்ட்ரா வேணும்னா வத்தல் தூள் சேர்த்துக்கலாம் காரம் வேணும்னா. ஆனால் நான் பச்சை மிளகாய் கீறி போட்டனால இதுவே கரெக்டான அளவாக தான் இருக்கும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு தான் வறுத்துருக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் மிக்சியில் போட்டு சுற்றி சுற்றி பவுட்ரு பண்ணிடலாம். மொத்தமாகவே போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக ஆற விட்டுலாங்க. உடனே எடுத்து போட்டோம் அப்படின்னா நல்லதில்லை. கொஞ்சம் வந்து ஃபேனில் விட்டு உணர விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி திரும்ப வந்து நம்ம மசாலா வந்து தாளிக்க ஆரம்பிக்கலாம்.
நல்லா வத்தல் வறுத்து எடுத்துட்டேன். இப்போ ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அந்த பவுடரை திரித்து எடுத்துட வேண்டியதாங்க. அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து தாளிக்க ஆரம்பிக்க வேண்டியதான். பவுடரை திரித்து எடுத்துக்கலாம். இப்போ எக்ஸ்ட்ராவாக நம்ம வத்தல் வேணும்னா மறுநாள் நல்லெண்ணெய் சூடு பண்ணி வத்தல் தூள் லைட்டாக போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்தை பொறுத்து அப்புறமா சேர்த்துக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நான் மிளகாய் கீரி போட்டனால இந்த அளவே எனக்கு கரெக்டாக இருக்கும். ஆயில் வந்து கரெக்டாக ஹண்ட்ரட் எம்எல் தாங்க சேர்ப்பேன். ஹண்ட்ரட் எம்எல்ல செவன்ட்டி ஃபைவ் எம்எல் இப்போ ஊற்றிடுவேன். மிச்சத்தை வந்து நாளைக்கு நான் கிளறி எடுக்கிறப்போ இன்னும் கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் ஊற்றி ஆட் பண்ணி முடிச்சிருவேங்க. அவ்வளோதான். ஊறுகாவுக்கு தேவையான அளவு நூறு எம்எல் ஆயில் தான் எனக்கு. ரெண்டரை கிலோ ஊறுகாய் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா கடாயில் சூடான உடனே கடகடன்னு கடுகு போட்டுருந்தேன். இதுக்கு நான் கருவேப்பிலை எதுவும் போட மாட்டேன். எலுமிச்சங்காய் மாங்காய் ஊறுகாய்னா கருவேப்பிலை போடுவேன். நார்த்தங்காய்க்கு நான் கருவேப்பிலை போட மாட்டேன். அது கொஞ்சம் கடுகு போட்ட உடனே பெருங்காயத்தூள் போட்டு உடனே மசாலாவை போட்டு கிளற ஆரம்பிச்சிடணும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். கடுகு பொரிஞ்ச உடனே பெருங்காயத்தூளும் வந்து வத்தல் தூள் நம்ம திரிச்சு வச்சது சேர்க்குறப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
இப்போ நான் வந்து என்ன பண்ண போறேன்னா, நான் அரைச்சி வச்ச பொடி இருக்கு, இதை உள்ள போட்டு மிக்ஸ் பண்ணிடுவேன்.
ஏற்கனவே மண் சட்டி வந்து தகதகன்னு சூடில் தான் இருக்கும்.
மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நான் வீட்டில் ரெடி பண்ண பெருங்காயத்தூள்
சில பேர் வந்து இப்படி கிளற மாட்டாங்க.
போட்ட உடனே நல்லா கிளறி விடுங்க. மசாலா வந்து ஒரு மாதிரி ஆயிடும், மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிடும்.
டேரெக்டாகவே வத்தல் தூளை வந்து ஊறுகாயில் சேர்த்துட்டு கிளறுவாங்க. அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். ஊறுகாவை ஜாடியிலேருந்து எடுத்து போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக தாங்க போட்டு கிளறணும். நம்ம வேக வச்சு எடுத்த உடனே மசாலா போட்டு கிளறது கிடையாது. இது எந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செய்கிறோமோ, ஸ்லோவாக செய்கிறோமோ, கரெக்டாக ஃபஸ்ட்டு ஊறுகாய் உப்பில் போட்டு குலுக்கி எடுக்கணும். அதுக்கப்புறம் ம மசாலாவை போட்டு கிளறி கிளறி ரெண்டு நாள் கிளறி கிளறி எடுத்து பாட்டில் பண்ணி வைக்கிறோமோ அந்தளவுக்கு ஊறுகாய் கெடாமலும் இருக்கும், ரொம்ப நாளும் இருக்கும். ப்ளஸ் வந்து டேஸ்ட்டும் நல்லா கொடுக்குங்க. இப்போ நீங்கள் ஒரு மாதத்துக்கு தேவையான ஊறுகாய் செய்கிறீங்கன்னா ஈஸியாக வேக வச்சு மசாலாவை கிளறி எடுத்து போட்டுடலாம். இது வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு இந்த நார்த்தங்காய் இருக்கும். இன்னும் ரொம்ப நாள் கூட இருக்குங்க, ஸ்டேயாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம வாட்டர் எதுவுமே சேர்க்குறது கிடையாது. இப்போ உங்களுக்கு ஒரு செமி சாலிடாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் லெமன் சாறு சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயை மிக்ஸ் பண்ணி ஊற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது ஒரு மாதத்துக்கு தேவையானதை பெரிய பாட்டிலேருந்து பிரித்து எடுத்து செமி சாலிடாக வேணும்னா எடுத்துக்கலாம். இது எங்கள் ஃபாரினில் உள்ள அக்காவுக்குலாம் நான் பேக் பண்ணி கொடுக்குறதுனால எனக்கு இந்த திக்னஸ் போதும், இந்த ஆயில் போதுங்க. கெடாமல் ரொம்ப நாளைக்கு அவளுக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லா கிளறி எடுத்துட்டேன். எல்லா ஊறுகாவையும் போட்டு சேர்த்தாச்சுங்க. பார்த்தீங்களா, இந்த பக்குவத்துக்கு தான் வந்திருக்குது.
இந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு ரெண்டு நாள் விட்டு கிளறி எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதை விட சூப்பராக தெரியும் பார்க்குறதுக்கு. இந்த டைம் ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லா வந்திருக்கு. ஏன்னா அந்த ஊறுகாய் செஞ்சுட்டு இருக்கிறப்ப என் பையன் ஒரு பீஸ் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டான். இது அவனோட ஃபேவரட், அதனால தான் வருஷம் வருஷம் அவனுக்காக போட்டுறது. இந்த வீட்லேயே வந்து ஊறுகாய் சாப்பிட்ற ஒரே ஆள் வந்து பையன்தான். அதுவும் கடையில் வாங்குறதுலாம் ரொம்ப காரமாக இருக்குன்னு சொல்லுவான். இருந்தாலும் ஒரு பருப்பு குழம்பு, ஒரு ஏதாவது பிடிக்காத சாப்பாடுனா ஒரு ஊறுகாய் துண்டை வச்சுன்னா சாப்பிட்டு முடிச்சிருவான். அதே மாதிரி தான் எங்கள் மாமாவும் பேராமிலிட்ரியில் இருந்தாங்க. அவங்களுக்கும் எங்கள் அத்தை இந்த மாதிரி தான் ஊறுகாய், தக்காளி தொக்கு, இட்லி பொடி அந்த மாதிரிலாம் பேக் பண்ணி கொடுப்பாங்களாம். அது என்னமோ தெரியல, ஜெனட்டிக்னு சொல்கிறோம். அவங்க தாத்தாவுக்குள்ள அப்படியே அந்த ஹேபிட் எல்லாமே இவனுக்கும் இருக்குது. பார்த்தீங்களா, ஊறுகாய் அல்வா மாதிரி வெந்திருக்கு. இந்த தோடு வேகிறதாங்க ரொம்ப ப்ளஸ்ஸே. இந்த தோடு எந்த அளவுக்கு ஊறி இருக்கோ அந்த அளவுக்கு இந்த ஊறுகாய் டேஸ்ட்டாக இருக்கும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா நான் வந்து தோடு வந்து செம்மையாக ஊறி இருக்காது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த பக்குவத்துக்கு இருந்தால் தான் அந்த ஊறுகாய் வந்து ஊறி இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் தான் நான் மசாலா சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்து தோடு நசுக்கி பார்த்தேன், நல்லா ஊறி இருந்துச்சு. பச்சை மிளகா பார்த்தீங்களா, இதுக்கும் தனி வாசம் இருக்குது. அதனால தான் காரத்தூள் கூட கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். அல்வா டேஸ்ட்டுக்கு வருது பாருங்கள். சின்ன சின்ன துண்டாக போகுது. ஏன்னா நம்ம இப்போல்லாம் ஊறுகாய் சேர்க்குறது கம்மியாயிடுச்சு. ஃபஸ்ட்டில் வந்து நார்த்தங்காவை கட் பண்ணாமலே சுருள் சுருளாக போடுவாங்க. எப்படி இப்போ பொட்டேட்டோ சிப்ஸ் தூக்கி எடுத்து அப்படி விடுவாங்க பாருங்கள், ஸ்ப்ரிங்கிள் மாதிரி. அந்த மாதிரி நார்த்தங்காவை சுற்றி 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 கட் பண்ணி ஊற வச்சு காய போட்டு எடுத்து ஊறுகாய் போடுவாங்களாம். இப்போ ஊறுகாய் சாப்பிட்றது கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அந்த மாதிரி பார்க்குறதுனால. அதனால நான் பீசஸ் வந்து ரொம்ப குட்டி குட்டி பீசஸாக போட்டிருப்பேன். வீடியோ நான் ஃபஸ்ட்டு கட் பண்ண வீடியோ வந்து லிங்க்கில் போடுறேன் பாருங்கள். இப்போ எடுத்து வச்சுட்டேன், ஒரு பீஸை காணோம், யாரோ எடுத்திருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக ஊறுகாவை ஆற வச்சிருவேன். ஆற வச்சதுக்கப்புறம் தான் மூடி வைப்பேன். ஏன்னா தண்ணி வந்து உள்ளே விழக்கூடாது. திரும்ப செகண்ட் டே எடுத்து சூட் பண்ணுவேங்க. அப்படியே ஒரு ஓரமாக வச்சுருவேன். எடுத்து வச்சுட்டு தண்ணி படாமல் மூடி வச்சுருவேன். திரும்ப காலையிலே கிளறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதை மேலே வச்சுட்டு அந்த ஏற்கனவே வச்சுருந்த பேலன்ஸ் ஆயில் அதை கொஞ்சம் ஹீட் பண்ணி மேலே ஊற்றியாச்சு. அவ்வளோதான். கரெக்டாக நூறு எம்எல் ஆயில், நூறு எம்எல் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் ரெண்டரை கிலோ ஊறுகாவுக்கு. இப்போ இது கொஞ்சம் கீழே அடி சூடாக சூடாக திரும்ப கிளறி எடுக்கணும். ஊறுகாவுக்கு வந்து ரொம்ப பொறுமை தாங்க வேணும். அப்படின்னா தான் ரொம்ப நல்ல டேஸ்ட்டான ஊறுகாய் வீட்டிலே செஞ்சது சாப்பிடலாம். எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இதில் இல்லை. வெறும் கல்லுப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெயும் கல்லுப்பும் தான். கல்லுப்பு சேர்த்து ஊற வச்சது. வத்தல் கூட நீங்கள் இன்னும் செகப்பாக வேணும்னா இன்னும் செகப்பாக பார்த்து தேடி வாங்கிக்கலாங்க. எப்படி குழம்பு மிளகாய் தூள் அரைக்கும் போது வத்தல் பார்த்து பார்த்து வாங்குற செக்கச்செவேன்னு இருக்கணும்னு, காரம் கம்மியாக இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா வத்தல் பார்த்து வாங்கிக்கலாங்க. அவ்வளோதான். செகண்ட் டே எடுத்து ஹீட் பண்ணுறேன். இந்த மாதிரி தக தகன்னு வருது. இன்னையோட முடிச்சிடலாங்க. அவ்வளோதான். இது பாட்டில் பண்ணி வச்சுருவேன். ரொம்ப டேஸ்டான ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. ஒரே லெவலில் வர்ற மாதிரி தேய்ச்சி விட்டு அப்படியே ஆற விட்டுருவேங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படி விட்டுடலாம். அப்போ தான் நல்லா மசாலா இறங்கும். இப்படி தேய்ச்சி விட்டுறணும். தேய்ச்சி விட்டு விட்டுடலாம், அவ்வளோதான். இப்போ மறுநாள் திறந்து பார்க்குறேன். பார்த்தீங்களா, இப்படி தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா ஆயில் மேலே இல்லை. இப்போ செகண்ட் டே பார்த்தீங்கன்னா ஆயில் கொஞ்சம் மேலே தெரியிற மாதிரி தான் நிற்கிது.
இனிமேல் வந்து பாட்டிலில் சேர்த்துருவேன். அவ்வளோதான், ஃபைனல் முடிச்சாச்சு. ஒரு ஊறுகாய் எடுத்து சாப்பிட்டு பார்ப்பேன், காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்ட்டு. அவ்வளோதான், எல்லாமே பக்குவமாக கரெக்டாக இருக்குது. எடுத்து சேர்த்துற வேண்டியதுதான். இந்த பாட்டில் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா சுத்தமாக கழுவி எடுத்து வெயிலில் வச்சுருக்கணுங்க. நான் எப்படி இந்த ஊறுகாய் கிளறனோ ரெண்டு நாள் ஊறுகாய் இங்கே கொட்டி கிளற ஆரம்பிச்சிடும், பாட்டிலில் கழுவி வெயிலில் வைக்க ஆரம்பிச்சிருவேன். நம்ம எதில் நம்ம ஸ்டோர் பண்ண நம்ம ஜாடியோ இல்லைன்னா பாட்டிலோங்க அது ரொம்ப க்ளீனாக இருக்கணும். அப்படின்னா தான் வந்து இந்த ஊறுகாய் வந்து கெடாமல் அப்படியே இருக்கும், பூஞ்சை வராது, ஃபங்கஸ் வராது. நம்மளுக்கு வருஷத்தில் வந்து சீசன் மாறி மாறி வரும். அந்த வெள்ளை பிடிக்காமல் இருக்கணும் அப்படின்னா வந்து பாட்டிலும் வைக்கிற பாட்டிலும் க்ளீனாக இருக்கணும். அந்த பெரிய பாட்டில் வந்து டெய்லி யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஹண்ட்ரட் கிராம் பாட்டிலை எடுத்து மாற்றி வச்சுட்டு அதை டெய்லி யூஸ் பண்ணணும். டெய்லி நம்ம ஊறுகாய் எடுக்க மாட்டோம், எப்பப்போ தேவைப்படுதோ அப்போ பாட்டிலை திறந்து யூஸ் பண்ணிக்கலாம். கையில் இருக்கிற ஒரு வாட்டர் கூட உள்ளே படக்கூடாதுங்க. அப்புறம் வந்து ஸ்பூன் வந்து சில்வர் ஸ்பூனோ பிளாஸ்டிக் ஸ்பூனோ உள்ளே போட வேண்டாம், போட்டு வைக்க வேண்டாம். நம்ம யூஸ் பண்ணுற டைமில் ஐஸ்கிரீமுக்காக ஒரு ஸ்பூன் கொடுப்பாங்கல்லங்க, அதை வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்போ ஊறுகாவை எடுத்துகிட்டு அதை உடனே டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் கூட நல்லா இருக்கும். அது மாதிரி ஊறுகாய் வந்து சில பேர் கை பக்குவத்துக்கு ரொம்ப நல்லா வருங்க. எனக்கு ஃபஸ்ட் டைம் ஊறுகாய் போட்டு கொடுத்தாங்க எங்கள் அத்தையோட தங்கச்சி நீலாத்தைன்னு சொல்லுவோம். அவங்க எலுமிச்சம்பழம் கட் பண்ணி ஒரு டைம் எனக்கு ஊறுகாய் போட்டு கொடுத்தாங்க. உண்மையாகவே சொல்கிறேன், அந்த ஊறுகாய் டேஸ்ட் இன்ன வரைக்கும் எதுலேயுமே வரலைங்க. அது ஒரு கை பக்குவம்னு சொல்லுவாங்க. அவங்க ஊறுகாய் கட் பண்ணி உப்பில் போட்டு குளிக்க முதல்ல கொடுத்தாங்க. அப்போ நான் ஊறுகாய் போட்டேன். அந்த ஊறுகாய் மாதிரி டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு இன்னுமே வரல. நான் அந்த ஊறுகாவை காலி பண்ணுறதுக்காக டெய்லி கஞ்சி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். சொல்லுவோம்ல சில பேர் கைப்பக்குவத்துக்கு சூப்பராக வரணும், அது அவங்க கைப்பக்குவத்துக்கு அதிரசமும் எனக்கு மாவு செஞ்சு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா வரும். ஊறுகாயுமே ரொம்ப நல்லா வருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஜாடியில் மூடி வச்சாச்சு.
அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுங்க. ஊறுகாவை அளவோடு எடுத்துக்கிட்டால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா punnaikuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.